சிதம்பரத்தில் லிப்ட் கொடுத்தவரின் கழுத்தை அறுத்த கஞ்சா போதை ஆசாமியிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முகமது அனிஃபா என்பவர் லால்பேட்டை நோக்கி பைக்கில் சென்றபோது வழியில் கிருஷ்ணமூர்த்தி என்ற நபர் லிப்ட் கேட்டுள்ளார். சிறிது தூரம் சென்றதும் குடை கீழே விழுந்து விட்டதாக கூறி பைக்கை நிறுத்த சொன்ன கிருஷ்ணமூர்த்தி எதிர்பாராத வினாடியில் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து முகமது அனிஃபாவின் கழுத்தை அறுத்ததாக கூறப்படுகிறது. படுகாயமடைந்த அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
வழியில் இன்னொருத்தர் லிஃப்ட்டு கேட்டான். லிஃப்ட்டு கேட்கும்போது ஏற்றிக்கிட்டேன். போகிற வழியில் குடை ஒன்று கீழே விழுந்துச்சு. அதை எடுக்க போகிறேன், வண்டியை நிப்பாட்டுன்னான். நிப்பாட்டினோடனே பாதி வழியிலே அப்படியே முடியை பிடிச்சி இழுத்து அப்படியே அறுத்துட்டான்.
வேறு ஏதாவது செயின் ஏதாவது வச்சுருந்தாங்களா?
செயின் எதுவுமே என்கிட்ட கழுத்தில் எதுவும் செயின்லாம் போடல. செயின்லாம் இல்லை. பாக்கெட்டில் ஆனால் பணம் இருந்துச்சு. அவன் பணம் எதுவுமே கேட்கலையே. காசு கொடு இது கொடு எதுவுமே மிரட்டல. அப்படியே அடக்கிடுச்சு.
ஆள் எப்படி இருந்தான் பார்க்குறது?
ஆள் கருப்பாக கொஞ்சம் கட்டையாக, முடி கலர் அடிச்சிருந்தான். சிவப்பு கலர் டிஷர்ட், ஒரு மாதிரியான க்ரீன் கலர் டவுசர். அந்த சைடில் இப்போ முட்லூர்லேருந்து சிதம்பரம் வழி சார். இந்த சைடில் சிதம்பரத்துக்கு போகிற சின்ன ரோடு, மாயவரம் மயிலாடுதுறை போகிற வழியில் மெயின் ரோடு வருது பாருங்க, அது வழியாக ஏறி அது வழியாக வந்தேன். அங்கே ரெண்டு பேரிகார்டு இருந்துச்சு. பேரிகார்டுக்கு கொஞ்சம் தாண்டினோடனே ஸ்டாப் பண்ணான். என்ன.